கண்களினுடைய ஒளி அப்படிங்கிறது என்றைக்குமே நல்லா இருக்கும் பொழுது தான் நமக்கு தைரியமே பிறக்கும். கண்களில் ஏதாவது குறைபாடுகள் இருக்குது, பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துட்டுருக்கு அப்படின்ற நபர்கள் ஜாதக ரீதியாக அவர்களினுடைய கெடுதலான தசாபுத்தி காலகட்டங்களையும் இது மாதிரியான பிரச்சனைகளை அவங்க சந்திக்க நேரிடும். இந்த மாதிரி நேரங்களில் மருத்துவம் நம்ம சரியாக தான் எடுத்துகிட்ருப்போம். சில நேரங்களில் உணவுகளில் கூட மாற்றத்தை ஏற்படுத்துவோம். பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்றது, நெல்லிக்காய் சாறு சாப்பிட்றது, இந்த மாதிரி பல வகையிலையும் உணவுகளில் கூட மாற்றம் ஏற்படுத்தியிருப்போம். ஆனால் ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரியான பரிகாரங்களை நம்ம செய்யும் பொழுது நமக்கு இந்த கண் பார்வை குறைபாடுகள் சரியாகிறது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சமயபுரம் மாரியம்மனுக்கு கண்மலர் சாற்றுவதாக வேண்டிக்குவாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அவங்க வந்து வேண்டுதல் வச்சு அந்த கண்களினுடைய குறைபாடுகள் சரியானவுடனே கண்மலர்கள் சா வாங்கி அந்த நேர்த்தி கடனை செலுத்திடுவாங்க. இது ஒரு வகை பரிகாரம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டிக்கு அருகில் ப பனையபுரம் அப்படின்ற ஊரில் நேத்திர முக்தீஸ்வரர் ஆலயம் அப்படின்றது இருக்குங்க. இந்த கோவில்களையும் கண் சார்ந்த குறைபாடுகள் நீங்குவதற்கு வேண்டிக் கொள்கிறார்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா புன்னைநல்லூர் மாரியம்மனினுடைய தரிசனம். இங்கேயும் புன்னைநல்லூர் மாரியம்மன் தரிசனமும் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுதுங்க. கும்பகோணத்துக்கு பக்கத்துல திருவெள்ளியங்குடி அப்படின்ற ஊர்ல சுக்கிரன் வந்து தன்னுடைய இழந்த கண்களை, சுக்கிர பகவானே தன்னுடைய இழந்த கண் பார்வையை பெற்றார் அப்படின்னும் இங்க எரியக்கூடியது நேத்திர தீபம். இந்த ஸ்தலத்துல வந்து இங்க எரிகின்ற ஒரு தீபத்துல எண்ணெய் ஊற்றி வேண்டுவோரினுடைய கண் பார்வை சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் நீங்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குங்க. இந்த தீபத்துக்கு நேத்திர தீபம் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. இந்த தீபம் இன்றளவும் தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே தாங்க. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணாத்தாள் மாரியம்மன் ஆலயம். இந்த கோவிலும் பக்தர்களினுடைய கண் நோய்களை விரட்டும் ஆலயமாக இருக்குங்க. இந்த தெய்வத்தை தரிசனம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கும் கண் சம்பந்தப்பட்ட பார்வை குறைபாடுகள் நீங்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குங்க. திருவையாறுல மேகலத்தூர் அப்படின்ற ஊர்ல நேத்திரபதீஸ்வரரும் காமாட்சி அம்மையும் அருள் பாலிக்கிறார். இவர்களை வழிபாடு செய்துகிட்டே வரக்கூடிய பக்தர்களுக்கும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. ஏன்னா நேத்திரம் அப்படின்னா கண், நேத்திரபதி ஈஸ்வரர் அப்படின்ற திருநாமத்துல இங்க இருக்கக்கூடிய ஈஸ்வரன் அருள் பாலிக்கிறார்.